சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி இந்த ஆண்டு இறுதிக்குள் 600 பேருந்துகள் சென்னையில் ஏப்ரல் முதல் மின்சார பேருந்துகள் இயக்கம், அதிகாரிகள் தகவல். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சென்னையில் ஏப்ரல் முதல் மின்சார பேருந்துகள் இயக்கப்படும் என்றும் இந்த ஆண்டு இறுதிக்குள் 600 பேருந்துகள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என மாநகர் போக்குவரத்து கழக அதிகாரிகள் தெரிவித்தனர். சென்னையில் மாநகர போக்குவரத்து கழகம் 630 வழித்தடங்களில் 3200 பேருந்துகளை இயக்கி வருகிறது. அதில் தினமும் 32 லட்சம் பேர் வரை பயணம் மேற்கொள்கின்றனர். அதிமுக ஆட்சியில் புதிய பேருந்துகள் பெரிய அளவில் வாங்கப்படாமல் இருந்த நிலையில் தற்பொழுது புதிய பேருந்துகளை tamilnadu அரசு வாங்கி பொதுமக்களின் சேவைக்காக இயக்கி வருகிறது. சென்னை உட்பட பல்வேறு மாநகரங்களில் புதிதாக வாங்கப்பட்ட தாழ்த்தள பேருந்துகள் சிறப்பாக இயக்கப்படுகிறது. இந்நிலையில் காலநிலைக்கு ஏற்ப சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படுத்தாத வகையில் நகர்ப்புறங்களின் போக்குவரத்து பயன்பாட்டுக்கு நவீன வடிவமைப்புடன் கூடிய மின்சார பேருந்துகள் வாங்கப்படும் என அரசு தெரிவித்தது. இதையடுத்து தமிழகத்தில் ஜெர்மன் வங்கி நிதி உதவியுடன் கடந்த 2023ஆம் ஆண்டு 500 மின்சார பஸ்கள் வாங்க டெண்டர் விடப்பட்டது. மேலும் கடந்த ஆண்டு 12 மீட்டர் நீளமுள்ள 500 தாழ்த்தள மின்சார பேருந்துகள் வாங்க tamilnadu அரசு டெண்டர் கோரியது. இந்த பேருந்துகள் விரைவில் பயன்பாட்டிற்கு வரவுள்ள நிலையில் சென்னையில் இந்த ஆண்டு இறுதிக்குள் 625 மின்சார பேருந்துகளை வாங்க மாநகர போக்குவரத்து கழகம் முடிவு செய்துள்ளது. அதற்கடுத்து இரண்டாவது கட்டமாக 600 மின்சார பேருந்துகளை வாங்கவும் அதில் 20 டபுள் டக்கர் பேருந்துகளையும் வாங்க திட்டமிடப்பட்டுள்ளது. டபுள் டக்கர் பேருந்துகளை இயக்குவதற்கான சாத்தியக்கூறுகள் ஆராயப்பட்டு வருகிறது. ஒலி மற்றும் காற்று மாசு ஏற்படுத்தாமல் பயணம் செய்யும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இதனால் சென்னையில் ஏற்படும் காற்று மாசு அளவு ஓரளவுக்கு குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னையில் எந்தெந்த வழித்தடங்களில் இந்த பஸ்கள் இயக்குவது குறித்து ஆலோசனை நடைபெற்று வருகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.